திருவெண்காடு சுப்பிரமணிய பிள்ளை நாதஸ்வரம். சமீபத்தில் பிறந்தநாள் கொண்டாடப்பட்ட நாகஸ்வர வித்வான் திருவெண்காடு சுப்பிரமணிய பிள்ளைக்கு அஞ்சலி செலுத்துவோமாக. ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நாதஸ்வர வித்வான் திருவெண்காடு சுப்பிரமணிய பிள்ளையின் பிறந்த நாளாகும். நாகஸ்வர கலைஞர்களின் குடும்பத்தைச் சேர்ந்த சுப்பிரமணிய பிள்ளை தனது தந்தை எம் பரமநாதன் பிள்ளையை மிகவும் இளம் வயதிலேயே இழந்துவிட்டார். பிறகு அவரது மாமா சாமி துரை பிள்ளையால் கலையில் பயிற்சி பெற்றார். சுப்பிரமணிய பிள்ளை தனது பத்து வயதிலிருந்தே தனது மாமாவுடன் இணைந்து நிகழ்ச்சிகளை நடத்தத் தொடங்கினார். அவரது காலத்தில் இருந்த மற்ற நாகஸ்வர பிரபலங்கள் திருவீழிமிழலை சகோதரர்கள், செம்பனார் கோவில் சகோதரர்கள் மற்றும் திருவிடைமருதூர் பி எஸ் வீருசாமி பிள்ளை ஆவார். ஒரு நாகஸ்வர கலைஞராக சுப்பிரமணிய பிள்ளை தனது தன்னிச்சையான இசைக்கு நன்கு அறியப்பட்டவர். மேலும் பிரபலமான மகுடி இல்லாமல் அவரது இசை நிகழ்ச்சிகள் முழுமையடையாது. மேலும் அவரது பெயர் கிட்டத்தட்ட அதற்கு ஒத்ததாகவே ஆகிவிட்டது. காஞ்சி மகா பெரியவர் அவருக்கு ஸ்வேதாரண்ய புன்னகை நாதமணி என்ற பட்டத்தை வழங்கி கௌரவித்தார். தர்மாபுரம், திருவாவடுதுறை மற்றும் திருப்பானந்தாள் உள்ளிட்ட பல மடங்கள் அவருக்கு பட்டங்களை வழங்கி கௌரவித்தன. அவரது வித்வத் ஆனது இலங்கை, மலேசியா மற்றும் சிங்கப்பூர் போன்ற நாட்டிற்கு வெளியே கூட அவருக்கு ஒரு நல்ல பெயரை பெற்றுத்தந்தது. அகில இந்திய வானொலியின் மெட்ராஸ் நிலையத்தின் தொடக்க நாளில் முதல் இசை நிகழ்ச்சி சுப்பிரமணிய பிள்ளை அவர்களால் நடத்தப்பட்டது. சங்கீத நாடக அகாடமி விருதை பெற்ற முதல் நாதஸ்வர வித்வான் இவர்தான். தஞ்சாவூர் தமிழ் பல்கலைக்கழகம் அவருக்கு கௌரவ முனைவர் பட்டம் வழங்கியது. இதற்கு முன்பு எந்த நாதஸ்வர வித்வானுக்கும் இதுபோன்ற மரியாதை வழங்கப்பட்டதில்லை. திருவெண்காடார் என்று செல்லமாக அழைக்கப்பட்ட இவர் தனது நாகஸ்வர இசை நிகழ்ச்சிகளில் தம்பூரா மற்றும் வயலின் ஆகியவற்றின் துணை இசைக்கருவிகளாக அறிமுகப்படுத்தினார். மதுரை சோமசுந்தரத்துடன் கஞ்சிரா வித்வானாக பல நிகழ்ச்சிகளில் இணைந்தார். கும்பகோணம் தங்கவேலு பிள்ளை, மலைக்கோட்டை பஞ்சமி தவில்காரர் மற்றும் நீடாமங்கலம் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை போன்ற தமிழ் கலைஞர்கள் தனது தந்தையுடன் இருந்ததாக அவரது மகன் சுந்தரராஜன் நம்மிடம் தெரிவித்திருக்கிறார். அவர் மேலும் கூறுகையில், எனது சகோதரர் செல்வரத்தினம் குரல் இசையில் ஈடுபட்டார். அவரை அவர் மதுரை மணி ஐயரிடம் பயிற்சி பெற்றார். துரதிருஷ்டவசமாக அவர் காலமாகிவிட்டார். மரணமடையும் அவரை சீக்கிரம் பறித்து சென்றது. நான் அதன் பின்பு அரசு பணியில் சேர்ந்தேன். கோட்டூர் ராஜரத்னம் மற்றும் கணேசன் ஆகியோர் சுப்பிரமணிய பிள்ளையின் சீடர்கள் ஆவார்கள். ஒரு நேர்மையான இசைக்கலைஞரான பிள்ளை நாதசுர கலைஞர்கள் மீது மிகுந்த அக்கறை கொண்டிருந்தார்.
தனது வாழ்க்கையின் கிட்டத்தட்ட ஆறு தசாப்தங்களை இசைக்காக, குறிப்பாக நாகஸ்வரத்திற்காக அர்ப்பணித்த பிறகு அவர் தனது எண்பது வயதில் காலமானார். அவரது பேத்தி டாக்டர் கலாராணி மற்றும் அவரது கணவர் எஸ். மணிகரன் ஆகியோர் ஒரு அறக்கட்டளையை மூலம் ஒரு நிதியை நிறுவினர். ஹரிஹரன் என்பவர் ஒரு ஓய்வு பெற்ற அதிகாரி ஆவார். இவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மஞான சபாவில் நாகஸ்வர விழாவின் போது நாதஸ்வரம் தவில் கலைஞர்கள் சமூகத்தைச் சேர்ந்த இரண்டு கலைஞர்களுக்கு தலா ரூபாய் இருபத்தைந்தாயிரம் ரொக்கப் பரிசை வழங்கி கௌரவிக்கிறார்கள். நாகஸ்வரம் கற்கும் தகுதியான மாணவர்களுக்கு இசைக்கருவியை வாங்க சுப்பிரமணிய பிள்ளையின் குடும்பத்தார் நிதி உதவியும் செய்து வருகிறார்கள். வாழ்க அவரது தொண்டு. இப்படிக்கு தங்கள் அன்பன் ஜெயபாலன் ராமையா, இசைவேளாளர் சமூக நலச்சங்கம், ஸ்ரீவில்லிபுத்தூர்.